ஆக்சுவலாக இந்த வீடியோவில் வந்து இந்த ட்ரேட் எல்லாமே சஸ்பெண்டட் அப்படின்னு சொன்னாங்க, நிறுத்தி வைக்கப்பட்டது. இனிமேல் ட்ரேடு பாகிஸ்தானோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, ஒரு வியாபாரமும் கிடையாதுன்னு அதை பற்றி சில தகவல்களை உங்கள் கூட ஷேர் பண்ணுறது தான் மெயின் எய்ம் இந்த வீடியோவில். அதுக்கு நடுவில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டோரி என்ன அப்படின்னா, சீமா ஹைதர் அப்படிங்கிறவங்க வந்து பாகிஸ்தானிய பெண். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தன்னுடைய பாகிஸ்தான் கணவரை விவாகரத்து செய்துட்டு உத்தரப்பிரதேசுக்கு இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து அவங்களுக்கு வந்து இந்த இன்டர்நெட் மூலமாக, அதாவது இந்த சமூக வலைதளங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த இன்ஸ்டா அந்த மாதிரி எல்லாம், அப்புறம் ஃபேஸ்புக்கு, அது மூலமாக சச்சின் அப்படிங்கிற ஒரு ஹிந்துவோட அவருக்கு கான்டாக்ட் வந்திருக்கு. அதில் பேசி கீசி பழகி என்ன பண்ணியிருக்காங்க, நான் இந்த இப்போ வந்து என்னுடைய கணவரை நான் விவாகரத்து செஞ்சுட்டு இந்தியாவுக்கு வந்துடுறேன், உங்கள் ஊருக்கு வரேன், அங்கே வந்து உங்களை நான் கல்யாணம் செஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு. அப்புறம் அவங்களும் வந்து என்ன நினச்சிருக்காங்கன்னா, அவங்க வீட்லேயும் சரி, ஒரு இஸ்லாமிய பெண் வந்து இந்துவை கல்யாணம் பண்ணிக்க இவ்வளோ ஆசையாக அங்கேருந்து அது கணவரையே விட்டுட்டு வராங்க அப்படின்னும் போது சரின்னு வரவேற்றிருக்காங்க. விசாலாம் வாங்கிக்கிட்டு வந்து இங்கே முறையான வழியில் வந்து கல்யாணம்லாம் நடந்திருக்கு. இப்போ அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, அவங்க இந்திய பிரஜை கிடையாது, அவங்களுடைய பாஸ்போர்ட் வந்து பாகிஸ்தான் பாஸ்போர்ட்டு. ஆனால் கல்யாணம் இங்கே ஆயிடுச்சு. இப்போ அவங்க திரும்பி போகணும். ஏன்னா இந்த எல்லா விசா எல்லாம் தடை செய்யப்பட்டது, எல்லாரும் திரும்பி போங்க 48 மணி நேரம் சொல்லிட்டாங்க இல்லையா. இப்போ அந்த பெண்மணி வந்து ஒரு வேண்டுகோள் வச்சிருக்காங்க பிரதம மந்திரி மோடிக்கு, அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்களேன். நான் வந்து பாகிஸ்தானுடைய மகளாக இருந்தேன், கரெக்டு, அங்கதான் பிறந்தேன் பாகிஸ்தான்ல, எல்லாம் கரெக்டு. ஆனா இப்ப நான் வந்து இந்தியாவின் மருமகளாகி விட்டேன், நல்லா கவனிங்க, மருமகளாகி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, என்னை வந்து தயவு செஞ்சு என் கணவரோட, இங்கே இந்து கணவரோட வாழறதுக்கு எனக்கு, ஏன்னா பாகிஸ்தானுக்கு எனக்கு திருப்பி அனுப்பாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு கெஞ்சி கேட்டுறேன். இதை படித்த உடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்தது அப்படின்னா, நம்ம தான் ஏற்கனவே ஒரு 2 ஃபாரின் டாக்டர் இன்லாவை இங்கே வச்சிருக்கோமே, அவங்களால இருக்கிற அவஸ்தை போறாதா அப்படின்னு இன்னொரு இந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஒரு ஜோவியலான ஒரு எண்ணம் வந்தது. அதே மாதிரி இன்னொரு ஜோவியலான எண்ணம் என்ன அப்படின்னாக்கா, பாகிஸ்தான் ஏர்போர்ட் வந்து லாகூர்ல தீப்பிடிச்சு எரியுது. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏதோ ஃபயர் ஷார்ட் சர்க்கியூட் ஆகி எரிஞ்சிருச்சுன்றாங்க, எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. அதை பற்றி யோசிக்கும் போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, தண்ணி தரல தண்ணி தரல, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில எல்லாம் எங்களை ஏமாத்திட்டீங்கன்னா, அதான்ப்பா ஜீலம்ல நிறைய தண்ணி விட்டுருக்கமா, எடுத்து தீ அணைக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோவியல் எண்ணமும் எனக்கு மனசுல பட்டுது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வருத்தம் தரக்கூடிய, இது போன வீடியோலேயே நான் சொல்லியிருக்கணும் இந்த விஷயத்தை. என்னன்னா, வருத்தம் அளிக்கக்கூடிய, மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, பாகிஸ்தான் டிவி எல்லாமே ஒரு 4-5 டிவியில நியூஸ் படிச்சாங்க, ஜியோ டிவின்னு ஒன்று இருக்குது, அதுலலாம் கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா வந்து ரொம்ப போற்றி புகழறாங்க. ஏன் அப்படின்னா அவர் ஓப்பனா சொல்றாரு இல்லையா, அந்த டிவி இதெல்லாம் வீடியோஸ்லாம் அதை காமிச்சு காமிச்சு அப்படியே கண்டினியூஸா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, கண்டினியூஸா பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களா இப்படியா அப்படின்னு மாதிரி. அதனால அவங்களுக்கு வந்து ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை நம்ம இந்தியர்களை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க பாகிஸ்தானுக்கு. பாகிஸ்தான் மேல போர் தொடுக்கக்கூடாது, அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு அவர் நிறைய சொல்லியிருக்காரு அந்த வீடியோவில். அது ஒரு மிக வருத்தமான, இந்தியாவில இருந்துக்கிட்டு எதுக்காக இந்த மாதிரிலாம் செய்யணும். அது மாதிரி இதோட இல்லாமல் அவர் இதை வேற சொல்லியிருக்காரு, பாருங்க பாகிஸ்தான் கொடி அவமரியாதை செஞ்சவங்களை நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி இவங்களை வச்சுக்கிட்டு எப்படிங்க நம்ம வந்து காலம் தள்ள முடியும்? கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும்ல. சரி, இப்போ நான் வந்து இந்த ட்ரேடு பேரியர், அதாவது பேரியர் இல்லை தடை போட்டிருக்காங்க இல்லையா பாகிஸ்தான் மேலே, இந்தியாவிலிருந்து இனிமேல் எந்த பொருளும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, என்ன சார் பெரிய பிரச்சனைனா நல்லா யோசிங்க. ஃபார்மாசூட்டிக்கல் ப்ராடக்ட் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு 40% அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யணும். இப்போ அதை நிறுத்திட்டாங்க. அங்கே ஒரே குயோ முறையான கத்துறாங்க இந்த pharma doctors, hospitals, medical professional இருக்கிறவங்க, மெடிக்கல் ஷாப்பு, மெடிக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ இது என்ன பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இப்போதைக்கு ஸ்டாக் இருக்கு, ஆனால் அந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே அந்த மருந்து பொருட்கள் எல்லாமே வந்து பதுக்கல் ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இந்த பதுக்கல் ஆரம்பிச்ச உடனே விலை வந்து 20%, 50%, இப்போ 100%. மாத்திரை வந்து 10 ரூபானா இப்போ 20 ரூபா அந்த மாதிரி. அது கண்ட்ரோலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கேயாவது ட்ரக் ப்ரைஸ் கண்ட்ரோல் பாலிசி இதெல்லாம் நிறைய இருக்கு இங்கெல்லாம், அங்கே அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது என்ன மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லா விதமான மருந்து பொருட்களும், அதாவது ஏற்கனவே தயாரிக்கப்பட்ட மருந்துகள், அதாவது ரெடிமேடாக இருக்கக்கூடிய மருந்துகள், அதை தவிர ஆக்டிவ் ஃபார்மா இன்கிரீடியன்ட்னு சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல்ஸு, இது மாதிரி அது இது எதிலெல்லாம் இருக்குன்னா முக்கியமாக அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா life saving drugs, heart problem இருக்கிறவங்களுக்கு, கேன்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அந்த வகையான ட்ரக்கு, வேக்சின்ஸு, சாதாரண மருந்து பொருட்கள் எதுவுமே எல்லாமே தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறாங்க. சார் அப்போ இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட் அடிபடுமா 40%னு சொல்றீங்கன்னா, மொத்த ட்ரேடு பாகிஸ்தானுடைய பார்த்தீங்கன்னாக்கா 1.27 பில்லியன் டாலர் மட்டும்தான். அதாவது கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு தான் நமக்கும் அவங்களுக்கும் வர்த்தக ரீதியாக இருக்கு. வேற எங்கேயாவது ஆப்பிரிக்க நாடுகளை கொண்டு போய் வித்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நேஷன் ஃபர்ஸ்ட், இப்போ இருக்கிற தேதிக்கு நேஷன் ஃபர்ஸ்ட் தான், வேற ஒன்றுமே செய்ய முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பாகிஸ்தானை தள்ளி விட்டுருக்கு இந்த ட்ரேடை வந்து பேன் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பற்றி பியூஷ் கோயல் கிட்ட என்னங்க மனிதாபிமானம் இல்லைன்னா அதெல்லாம் வந்து இது பாருங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி கேள்விலாம் கேட்கவே கேட்காதீங்க. They deserve. பாகிஸ்தானுக்கு இதுதான் கொடுக்கணும், இந்த ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்கணும், பேசாமல் போய முடியும் போங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கிட்ட கொஞ்சம் கோபமாகவே பேசியிருக்காரு பியூஷ் கோயல், காமர்ஸ் மினிஸ்டர். சரி, இதை பாருங்களேன், நான் சொன்ன மாதிரி பல ட்ரக்கு அங்கே வந்து drug regulatory authority for Pak அப்படின்னு ஒன்று இருக்கு, DRAP அப்படின்னு. அவங்க வந்து டெஸ்பரேட்டாக இருக்காங்க. என்ன எதில் டெஸ்பரேட்டாக இருக்காங்கன்னா, அந்த இப்போ இந்தியாவிலேருந்து எந்த மருந்து பொருட்களும் வராது அப்படின்ற கவலையில அவங்க அப்படியே அலபாயறாங்க. china கிட்ட போய் கேட்டிருக்காங்க. china வந்து மௌனம் சாதிக்குது, கொடுக்குறேன்னு சொல்லலை, கொடுக்க மாட்டேன்னு சொல்லலை, மௌனமா இருக்காங்க. அப்படியே என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்களேன். இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அந்த MRP இருக்குல்ல, அதை பிச்சிடுவாங்க. பிச்சுட்டு அது மாதிரி 4 மடங்கு விலையை வச்சு கட்டிடுவாங்க. சார் அவங்க கிட்ட பணம் தான் இல்லையே அப்படின்னா கடன் கொடுக்க வேண்டியதானே, எப்பவும் கொடுக்குறதானே, எப்பவும் செய்யறதானே, அந்த மாதிரி ஆயிடும். china வந்து கள்ள மௌனம்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அது சாம் வாய மூடிட்டு இருக்காங்க. யூரோப்புக்கு போயிருக்காங்க. யூரோப் வந்து தடமாடிக்கிட்டு இருக்காங்க, எப்படா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிலாந்துலாம் கிளாக்ஸோ மாதிரி கம்பெனிலாம் இங்கிலாந்துல இருந்து தான். அதுக்கப்புறம் ரோஷ், சுவிட்சர்லாண்டில் நிறைய கம்பெனி, ஜெர்மன் ரெமெடிஸ், இது மாதிரி எக்கச்சக்க கம்பெனிஸ்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து யூரோப் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா செய்யறது, நம்ம வந்து இந்தியாவோட யூரோப்பியன் யூனியன் அவங்க வந்து உர்சுலா வாண்டர் வந்து அக்ரிமெண்ட்லாம் போட்டு போயிருக்காங்க, நாங்கள் இனிமேல் ரொம்ப இதுவாக இருக்கணும், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் போடணும், நம்ம இப்போ சப்ளை பண்ணோம்னா நம்மளை கட் ஆஃப் பண்ணிடுவாரா மோடி அப்படிங்கிற அவங்க பயத்தில் வந்து அவங்களும் மௌனம் சாதிக்கிறார்கள், ஒன்றுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தானுடைய இந்த நான் சொன்ன இந்த drug regulatory authority of Pakistan வந்து அல்லா பாயிறாங்க, தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு மேக்சிமம் ஒரு 10 நாள் தான் வருங்கிறாங்க அங்கே இருக்கிற மருந்து ஸ்டாக் எல்லாமே. அதை முடிஞ்சு போச்சுன்னா பெரிய பிரச்சனை தான் அப்படிங்கிறது. இதை தவிர என்ன பண்ணியிருக்காங்கன்னா PPMA அப்படின்னு இருக்கு, அதாவது ஃபார்மா மேனுஃபேக்சரிங் அசோசியேஷன் அது இருக்குங்களா, பாகிஸ்தான் ஃபார்மா மேனுஃபேக்சரிங் PPMA. அவங்க வந்து india கிட்ட மோடி கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டிருக்காங்க, தயவு செஞ்சு மனிதாபிமான அடிப்படையில் கேட்குறோம், எங்களுக்கு வந்து இந்த மருந்துக்கு மட்டும் எக்ஸம்ஷன் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரும் வந்து வாய மூடிட்டு இருக்காங்க. நான் பியூஷ் கோயல் சொன்னதுதான். பியூஷ் கோயல் தானா சொல்லியிருக்க மாட்டாரு, ஏன்னா மேலேருந்து உத்தரவு வந்திருக்கும், இப்படிதான் இருக்கணும், ஜாக்கிரதை, ஒன்றும் சொல்லி வாய விட்டுறாது அப்படின்னு. அதனால தான் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்தியா ஒன்றும் பெருசாக கொடுக்குற மாதிரி தெரியல அப்படிங்கிறது. ஸோ இந்த இடத்துல தான் என்ன செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்டில இருந்துமே அவங்களுக்கு மருந்து வருமா வராதா, லைஃப் சேவிங் ட்ரக்ஸ் பல பேர் எல்லாம் தத்தளிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ட்ரீட்மெண்ட்டும் கிடைக்க போவது கிடையாது அப்படிங்கிறதையும் நம்ம உறுதியாக இதுல இருந்து நம்ம பார்க்குறோம். இங்கே தான் வந்து இந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், அதை வந்து அந்த பாக் ஃபார்மா மேனுஃபேக்சரிங் அசோசியேஷன் எங்கள் சப்ளை செயின் வந்து உடைச்சிடாதீங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. சப்ளை செயின் வந்து உடைச்சிடாதீங்க அப்படின்னு. நான் போன 2 வீடியோவில் நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். நான் என்னன்னா, சப்ளை செயின் தாங்க பேக் போன் ஃபார் எந்த கண்ட்ரிக்குமே. அதை மட்டும் ஒழுங்காக செஞ்சிட்டாங்கன்னா, அதனால தான் வந்து india வந்து பல நாடுகளில் இருக்கிற போர்ட்டெல்லாம் வந்து இந்தியன் கம்பெனிகளுக்கு வந்து லீஸில் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து INSTC இது okay, Indian North South Transport Corridor இருக்கும், IMEC இருக்குது, India Middle East Economic Corridor அது ஒரு இருக்குது. இதெல்லாம் நம்ம எதுக்காக செய்கிறோம்? அதே மாதிரி சபஹார் போர்ட் ஈரான்ல, ஹைஃபா போர்ட் இஸ்ரேலில், இதெல்லாமே எதுக்காக அப்படின்னா நமக்கு வேண்டிய சப்ளை செயின் அது வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், நமக்கு தங்கு தடை இல்லாமல் வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது. இதை தவிர என்னன்னா, பாகிஸ்தான் கிட்ட வந்து வெறும் $15 பில்லியன் தான் அவங்க கிட்ட ரிசர்வ் இருக்காம். அதை அவங்க எதுக்குன்னு யூஸ் பண்ணுவாங்கன்றதே தெரியல. இப்போ ராணுவம் வந்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புறேன்னா, இப்போ ஒருவேளை இருக்கிற மருந்து இருக்கு இல்லையா, அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வந்து ராணுவத்துக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, பொதுமக்களுக்கு கிடையாது. அவங்க அடிபட்டு இடிபட்டு வந்தாங்கன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு அதுக்கான இதுதான் அவங்க கையில எடுத்து செய்ய முடியும். பொதுமக்களுக்கு வந்து அந்த மாதிரி சில முக்கியமான இதெல்லாம் வந்து ஒன்றும் இல்லைங்க. பேண்டேஜ் கட்டுறதுக்கு வந்து இந்தியாவிலேருந்து தாங்க போகணும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரியாதான்னு தெரியல. ராமராஜ் சர்ஜிக்கல் காட்டன் ஒரு கம்பெனி இருக்கு ராஜபாளையத்துக்கிட்ட. One of the very big exporter of surgical cotton. அந்த சர்ஜிக்கல் காட்டன் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா சர்ஜரி பண்றவங்களுக்கு அப்படியே வச்சு வச்சு ரத்தத்தை கட் பண்றாங்களே, அந்த ரத்தத்தை எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு அந்த சர்ஜிக்கல் காட்டன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ராமராஜ் சர்ஜிக்கல் காட்டன் இந்த ராஜபாளையம் அந்த குரூப்பை சேர்ந்த ஒரு கம்பெனி அது. அது வந்து அது ஷேர் விலை பாருங்க எப்படி இருக்குன்னு. One of the largest exporter அவங்க. அது எல்லாமே தடைபட போகுது. ஆர்மியில குண்டடி கிண்டடி பட்டு வந்தாங்கன்னா சர்ஜிக்கல் காட்டனே கிடையாது அவங்க கிட்ட. இப்ப அந்த லெவலுக்கு போக போகுது. ஸோ யாருக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க? கண்டிப்பா ஆர்மிக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுப்பாங்க, பொதுமக்களுக்கு கிடையாது. சரி, ஆர்மி மூவ்மெண்ட் எல்லாம் வரணும். ஒன்றும் இல்லை, அந்த டேங்க் எல்லாமே நீங்கள் ஆப்ரேட் பண்ணணும், வெஹிக்கிள் ஆப்ரேட் பண்ணணும். அது எங்கே நான் அதுக்கெல்லாம் என்ன வேணும்? ஃபியூயல், டீசல், பெட்ரோல், இது மாதிரி வேணும். அதெல்லாம் எங்கேருந்து வரும்? எல்லாம் பிளாக் பண்ணியாச்சு. ஸோ கடல் வழியாக எந்த இதுவுமே போக முடியாத அளவுக்கு இந்திய நேவி வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் எல்லா பக்கமும் லேண்ட் லாக் இது ஆயிடுச்சு. அந்த பிளாக்கிங் பலூச்சிஸ்தானோ இல்லை ஆப்கானிஸ்தானோ கில்கிட் பால்டிஸ்தானோ இல்லை இந்த பக்கம் சிந்து எல்லாமே நம்மளுடைய ராணுவம் வேற நிற்கிது. ஸோ தரை மார்க்கமாகவும் அவங்களால எந்த பொருளையும் எடுத்துக்கிட்டு போக முடியாது பாகிஸ்தான் உள்ள. சரி, அப்போ என்னதான் செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தான் குறிப்பாக என்ன சொல்லணும்னா விமானம் வழியாக எடுத்துட்டு போகலாம். ஆனால் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இப்போ china வந்து 4 மடங்கு விலையை ஒசத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. விமானத்தில் போனோம்னா அது இன்னும் காஸ்ட்லி ஆகும். ஏற்கனவே விமானம் வந்து இந்தியா வழியாக வான்வழி தளங்கள் எல்லாமே மூடப்பட்டன. அவங்களுக்கு பயங்கரமாக சுற்றிக்கிட்டு சுற்றிக்கிட்டு வரணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பாகிஸ்தான் வந்து அதாவது இந்த மருத்துவ ரீதியான ஒரு ஆங்கிள் மட்டும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்பையும் மிகப்பெரிய சங்கடத்தையும் சந்திக்க போகுது. இது மட்டும் உறுதி அப்படிங்கிறது நம்ம தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வருது இதில். ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, சமீபத்தில் ஃபியூ ஹவர்ஸ் அப்படின்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து முதல்ல வந்து Anil Chauhan, chief of combined defence staff, அவர் வந்து ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் வீட்டுக்கு போயிருக்காரு. அவரை தொடர்ந்து வித்தின் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுடைய டைரக்டர் ஜெனரல் தல்ஜீத் சிங் சௌத்ரி, அவர் வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸினுடைய டைரக்டர் ஜெனரல், அவர் போயிருக்காரு. அப்புறம் அங்கே என்ன மீட்டிங் நடந்தது அப்படிங்கிறது வெளியில வராது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இவங்க 3 பேருமா சேர்ந்து பிரதம மந்திரி வீட்டுக்கு உடனடியாக போயிருக்காங்க. அது திருப்பி ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள ஏதோ டிஸ்கஷன். ஸோ சீரியஸான சில டிஸ்கஷன்ஸ் நடந்துட்டு இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பிரதம மந்திரியோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் மீட் பண்ணிட்டு அவர் அப்பதான் கிளம்பி போறாரு, இவங்க போறாங்க உள்ள. ஏதோ சம்திங் சீரியஸாக நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து எல்லாமே சீக்கிரட்டாக தான் இருக்கும். வெளியில ஏதாவது சில விஷயங்கள் வரும், வரும்போது உங்க கூட அதாவது அஃபீஷியலாக அவங்க கொடுப்பாங்க, இந்த விஷயம்லாம் பப்ளிக்கு தெரிஞ்ச பரவாயில்லைன்னு. அப்படி வரும்போது நான் ஷேர் பண்றேன் அவங்க கூட, அந்த மாதிரி நமக்கு தெரிய வரும். இது ஒரு முக்கியமான விஷயம், லேட்டஸ்ட். இந்த கருத்தை பற்றி, இந்த தகவலை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.